இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை, பொது காலத்தின் 14ஆம் ஞாயிறு. பிரியமான சகோதர சகோதரிகளே, கடந்த வாரத்தில் இறைவன் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். எத்தனையோ ஆபத்திலிருந்து, விபத்திலிருந்து, இன்னல்களிலிருந்து, இடர்பாடுகளிலிருந்து, சிக்கலிருந்து, பிரச்சனையிலிருந்து, கடன் சுமையிலிருந்து, மன அழுத்தத்திலிருந்து, மன போராட்டத்திலிருந்து, உடல் ரீதியான, மன ரீதியான, பொருளாதார ரீதியான ஒரு சில சிக்கல் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவர் நாம் ஒவ்வொருவருக்கும் பரிபூர்ண சுகத்தையும் நலத்தையும் விடுதலையும் கொடுத்த கிருபையை நினைத்து பார்த்து, ஆசீர்வாதத்தை நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். நன்றி இயேசுவே. இந்த புதிய வாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார், நன்றி செலுத்துவோம். இந்த மாதத்துடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை, இந்த வாரம் முழுவதும் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடனத்தோடு நாம் ஒவ்வொருவரும் வாழ, நாம் எடுக்கக்கூடிய முடிவுகளையும் காரியங்களையும் தொழிலையும் படிப்பையும் பணியையும் வேலைவாய்ப்பையும் வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய சொந்த பந்தங்களையும் நண்பர்களையும் அறிந்தவரை தெரிந்தவரையும் ஆண்டவர் உடனிருந்து ஆசீர்வதிக்கும்படி இந்த புதிய வாரத்தை ஆண்டவர் ஆசீர்வாதமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். நன்றி செலுத்துவோம். நன்றி இயேசுவே. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வாரம் அழைப்பை பெற்றவர்கள், நற்செய்தியாளர்கள் என்ன செய்ய வேண்டும், யாரை நம்பியிருக்க வேண்டும் என்பதே ஆண்டவர் ரத்தின சுருக்கமாக நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். ஒரு அரண்மனைக்கு ஒரு முனிவர் சென்று அரசரை பார்த்து பேசினார். அரசே, நான் இங்கு தங்க வேண்டும் என்று சொன்னாராம். அரசர் சொன்னாராம், இது அரண்மனை, உம்மை போன்ற வழிபோக்கர்கள், பிச்சைக்காரர்கள் இங்கு தங்க முடியாது, இது சத்திரம் அல்ல என்று கூறினாராம். இந்த பிச்சைக்கார முனிவருக்கு ஒன்றும் புரியவில்லை. அரசே, இதற்கு முன்பாக இந்த அரண்மனை யாருடையது என்று கேட்டாராம். என் தந்தையுடையவை, ஆனால் அவரும் இறந்து விட்டார், இப்போது இல்லை என்று கூறினார். அதற்கு முன்பு இந்த அரண்மனை யாருக்கு சொந்தமாக இருந்தது என்று அரசரை கேட்க, அரசர் மிக கோபத்தோடு கூறினாராம், என் அப்பாவிற்கு முன்பாக என்னுடைய தாத்தாவுடைய அரண்மனை இது, அவர் இப்போது இல்லை, இதோ அவர்களெல்லாம் அரசர்களாக இருந்தார்கள், ஆனால் இந்த அரண்மனை யாருக்கும் சொந்தமில்லை, உமக்கும் சொந்தமில்லை என்றால் குறுகிய காலத்துல கொஞ்ச காலம் மட்டும் வசிப்பதற்கு என்ன பெயர்? சத்திரம்தானே பெயர். இந்த சத்திரத்தில் நான் ஒரு நாள் இரவு தங்கினால் என்ன என்று அரசரை கேள்வி கேட்டாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாமும் இந்த அரண்மனையைப் போல அல்லது அந்த அரசர்களைப் போல கொஞ்ச காலம்தான் இந்த மண்ணகத்தில், அது அரண்மனையாக இருக்கலாம், கோட்டையாக இருக்கலாம், பெரிய வீடாக இருக்கலாம், அல்லது எப்படிப்பட்ட நிலையாக இருந்தாலும் ஒரு நாள் இந்த மண்ணிற்குத்தான் செல்ல வேண்டும். ஏக்கர் கணக்கில் நிலம் வாங்கலாம், செண்டு கணக்கில் நிலம் வாங்கலாம், ஆனால் கடைசியில் கல்லறை கூறியதாம், நான் தான் உன்னை வாங்க வேண்டும் என்று. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு சீடனாக இருக்க வேண்டும் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இந்த நாளில 72 பேரை இரண்டு இரண்டு பேராக அவர் அனுப்புகிறார் நற்செய்தியை போதிப்பதற்காக, இறை அரசை பறைசாற்றுவதற்காக. 12 பேர்கள் அவருடைய உண்மை சீடர்களாக இருந்தாலும் அவர் 72 பேரை தேர்வு செய்து தான் போகவிருந்த ஊர்களுக்கும் பட்டிகளுக்கும் நகரங்களுக்கும் அவர் அனுப்பி வைக்கின்றார். அவருடைய வாழ்வு எப்படி இருக்க வேண்டும்? அவர்கள் முதலில் இறைப்பற்று கொண்டவர்களாக, இறை நம்பிக்கை கொண்டவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் முன்பகுதியிலே கூறுகிறார். ஆடைகளையும் அல்லது பணப்பையையும் மிதியடியையும் எடுத்துச் செல்ல வேண்டாம். இது இறை நம்பிக்கை. ஆண்டவர் என்னை அழைத்தால் அவர் கொடுப்பார், என்னை படைத்தவர் பராமரிப்பார். ஆகையால் நான் கவலைப்பட்டு அல்லது முன்கூட்டியே திட்டமிட்டு எனக்கு இவ்வளவுதான் பணம் தேவை, உடை தேவை, எனக்கு பாதுகாப்பு தேவை என்றெல்லாம் நினைக்காதே. உன்னை அழைத்த தேவன் உன்னோடு இருப்பார், உன்னை உருவாக்கியவர் உனக்கு உதவி செய்வார் என்ற அந்த இறை நம்பிக்கையோடு வாழ கற்றுக் கொடுக்கின்றார் நம் தேவன். முதல் பகுதியில சீடர்களுக்கு அவர் அறிவுரை கூறுகிறார். இரண்டாவது, இறை மக்களிடம் நம்பிக்கை கொள்வது. நீ எங்கெல்லாம் செல்கிறாயோ, என்னெல்லாம் கொடுக்கின்றார்களோ, முகமலர்ச்சியோடு சந்தோஷத்தோடு கொடுக்கக்கூடியதை நீர் உண்டு மகிழ்ச்சியோடு இரு.
உனக்கு எப்படியாவது என்னுடைய இறை மக்கள் இறை தொண்டனுக்கு உணவு கொடுப்பார்கள், உன்னை பராமரிப்பார்கள், உன் தேவையை பூர்த்தி செய்வார்கள். கண்டிப்பாக இறை ஊழியருக்குரிய ஊதியத்தை மக்கள் கொடுப்பார்கள். ஆகையால் ஒருபோதும் நீ கவலை கொள்ளாதே என்று ஆண்டவர் இரண்டாவது பகுதியில மக்கள் மேல் நம்பிக்கை வை. பலர் ஏற்றுக்கொள்வார்கள், சிலர் நம்மை மறுப்பார்கள், வெறுப்பார்கள். அதற்காக தன்னுடைய பணியை குறைத்துக் கொள்ள, தன்னுடைய வாழ்வை சுருக்கிக் கொள்ள, தன்னுடைய வாழ்வு ஒரு கேள்விக்குறியாக மாறிவிட்டது என்பது அர்த்தம் அல்ல. எல்லா பணித்தளங்களிலும் ஒரு சில நபர்கள் பிடித்தவர்கள், ஒரு சில நபர்கள் பிடிக்காதவர்கள், ஒரு சில நபர்கள் என்னதான் செய்தாலும் அதிலேயும் குற்றம் கண்டுபிடிக்கக்கூடிய நபர்கள், ஒரு சில நபர்கள் என்ன செய்யவில்லை என்றாலும் பாராட்டுக்குரியவர்களாக இருக்கத்தான் செய்வார்கள். அவர்கள் பாராட்டுகின்ற போது உச்சிக்கும், அவர்கள் தாழ்ந்து பேசுகின்ற போது தரைமட்டத்திற்கும் செல்ல தேவையில்லை. இதோ பிடித்தால் அதை ஏற்றுக்கொண்டால் அங்கே நீ இரு, இல்லை என்றால் தூசியை தட்டிவிட்டு புதிய இடத்திற்கு போ. உம்மை எவர் ஏற்றுக்கொள்கிறாரோ, எவர் உன்னை புரிந்து கொள்கிறாரோ, எவர் உன்னை அன்பு செலுத்துகிறாரோ, எவர் உமக்கு உதவிக்கரம் நீட்டுகிறார்களோ அங்கு சென்று அங்கு இறையரசை பறைசாற்று என்று ஆண்டவர் கூறுகிறார். இதோ இன்றைய முதல் வாசகம் எசாயாவுல அருமையாக ஆண்டவர் கூறுகிறார். பால் கொடுப்பேன், மடியில் உன்னை போட்டு தாளாட்டுவேன். ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை கட்டி அரவணைப்பது போல, தேற்றுவது போல நானும் உன்னை தேற்றுவேன். ஆகையால் நீ ஒருபோதும் கவலை கொள்ளாதே, நீ மகிழ்ச்சியோடு தான் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட கடவுள் உம்மோடு இருக்கின்றார். உனக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைவு மட்டும்தான் கிடைக்கும். அந்த நிறைவு செய்யக்கூடிய கடவுளாக நம் ஆண்டவர் உடனிருக்கின்றார் என்பதுதான். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் நாம் அழைப்பை பெற்றிருக்கின்றோம். நாம் ஒவ்வொருவரும் இதோ பொது குருத்துவத்தில் நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஒவ்வொருவருடைய கடமையும் அந்த இறை அரசை பறைசாற்ற வேண்டும். அந்த இறை அரசு என்ன? அன்பும் அமைதியும் மட்டும்தான்.
அன்பும் அமைதியும். அமைதியை நிலைநாட்டக்கூடிய நபர்களாக, அமைதியின் தூதுவர்களாக, அன்பை நிலைநாட்டக்கூடிய, அந்த அன்புக்கு சான்று பகரக்கூடிய, ஏன் அந்த அன்புக்கே தன்னுடைய உயிரையும் அர்ப்பணிக்கக்கூடிய நபர்களாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு பெரிய ஒரு அழைப்பை வைக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரி, நினைத்து பார்ப்போம். இன்று நான் அன்போடு இருக்கின்றேனா? நான் மகிழ்ச்சியோடு வாழ்கின்றேனா? அந்த மகிழ்ச்சி இருக்கக்கூடிய இடத்தில் கண்டிப்பாக அமைதி இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் பேய்களை ஓட்டக்கூடிய அதிகாரம், நோய் நொடிகளிலிருந்து விடுதலை தரக்கூடிய அதிகாரம். ஏன் ஆண்டவரே கூறுகிறார், பேய்கள் வானத்திலிருந்து மின்னலைப் போல விழுவதை நான் பார்த்தேன், கண்டேன் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரி, அப்படிப்பட்ட ஆற்றலையும் வல்லமையும் அதிகாரத்தையும் அந்த 72 பேரும் பெற்றிருந்தார்கள் என்றால் எவ்வளவு வல்லமை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடும். இன்றைய நாளில் உணவு மட்டுமல்ல, உடை மட்டுமல்ல, பாதுகாப்பை மட்டுமல்ல, ஆண்டவர் நம்மிடம் அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார். ஒரு ஊரில் ஒரு பிச்சைக்காரர் வாழ்ந்து வந்தார். அவர் திருவோட்டில் அவர் தான் வைத்திருந்த பாத்திரத்தில் வீடெல்லாம் சென்று உணவு வாங்கி ஒரு ஆலமரத்தடியில் அமர்ந்து அவர் ஒவ்வொரு நாளும் சாப்பிட்டு அங்கே உறங்குவது வழக்கம். அவரை பார்ப்பதற்காக பெரிய பெரிய ஆலோசகர்கள், மந்திரி, அரசர், இன்னும் பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாம் அவரிடம் வந்து ஆலோசனை பெற்று ஆசீர்வாதம் பெற்று செல்வார்கள். இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த அரசர் ஒரு முறை அந்த அரச மரத்தடியில் படுத்திருந்த அந்த பெரியவரிடம் கேட்டுக்கொண்டாராம், ஐயா, உங்களுக்காக ஒரு அருமையான மாளிகை கட்டித் தருகிறேன், அங்கு வந்து தங்குங்கள் என்று கூறினாராம். அதுக்கு அவர் மறுத்துவிட்டார். நான் இங்கே தங்குகிறேன், எனக்கு இதுதான் மகிழ்ச்சி அளிக்கின்றது என்று. இருந்த போதிலும் அரசருடைய மனம் கேட்கவில்லை. இப்படி ஒரு திருவோட்டில் வீடு வீடா போய் பிச்சை வாங்கி சாப்பிட்றாரே என்று அவருக்கு ஒரு தங்க தட்டு பரிசு கொடுத்தார். அந்த பிச்சைக்காரர் மறுத்தாலும் அரசர் கொடுத்து விட்டு சென்று விட்டார். இதை அறிந்த ஒரு திருடன் இரவு நேரத்துல வந்து அந்த பிச்சைக்கார முனிவரை தட்டுகிறான். அவர் புரிந்து கொண்டார், இடம் இருக்கக்கூடிய இந்த தங்கத்தட்டு தானே வாங்க வந்தீர், என்னை ஒன்றும் செய்து விடாதே, நான் மனம் வந்து கொடுத்து விடுகிறேன் என்று தங்கத்தட்டை எடுத்து கொடுத்து விட்டார். சென்ற திருடன் மீண்டும் அந்த முனிவரிடம் வருகின்றான். அப்போது அவர் கூறினார், திருடனே, என்னிடம் ஒன்றுமில்லை, ஏன் மீண்டும் வருகிறாய்? என்னிடம் கொடுப்பதற்கு இன்னும் ஒன்றும் இல்லை என்று. அவர் கூறினாராம், ஐயா, உங்களிடம் ஒன்றுமில்லை என்பது எனக்கு தெரியும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், நீங்கள் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு பற்றற்றவராக நீங்கள் வாழ்கிறீர்கள், அது எனக்கு பிடித்திருக்கின்றது என்று உடனடியாக அவன் திருடை விட்டுவிட்டு அந்த முனிவருடைய சீடனாக மாறினானா. பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட பற்றற்ற வாழ்வு, அந்த பிடிப்பற்ற வாழ்வு, இந்த உலகம் ஒரு நிறைவுக்கு வரும், ஒரு முடிவுக்கு வரும். என்னுடைய வாழ்வும் இந்த சத்திரத்தில் வாழ்வது போலதான். ஆகையால் நான் எதற்கு ஏன் பெரிய ஆசையோடு வாழுவேன், பெரிய பேராசை கொண்டவனாக நான் வாழ வேண்டும்? அல்லது எதற்கு எனக்குள் இப்படிப்பட்ட பிடிவாதம்? அல்லது ஏன் எனக்குள் இப்படிப்பட்ட ஒரு காழ்ப்புணர்ச்சி? ஏன் இப்படிப்பட்ட கௌரவமான வாழ்க்கை? ஏன் இப்படிப்பட்ட பகட்டான வாழ்க்கை? ஏன் நான் இப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற பலதரப்பட்ட கேள்விகள் கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரம் இந்த வாரம். பரலோக தந்தை இறைவா, அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா தகப்பனே, தொடர்ந்து இந்த வாரம் முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை கொடுக்கும்படி, என்னுடைய இனிய காரியங்கள் ஒன்றின் பின் ஒன்றாய் ஆசீர்வாதமாய் அமைத்துக் கொடுக்கும்படி, நாங்களும் உம்முடைய அந்த 72 சீடர்களைப் போல இதோ அதிகாரம் கொண்டவர்களாக தீய சக்திகள் மேல், தீய எண்ணங்கள் மேல் நாங்கள் அதிகாரம் கொண்டவர்களாக என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.